நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பரபரப்பாக இயங்கும் வங்கியில் இரண்டொரு மாதத்துக்கு முன்பு ஒரு நாள் அவரை கவனித்தேன். வெள்ளை வேட்டி, வெள்ளை தொல தொல என்று சட்டை, அறுபது வயது இருக்கலாம் அந்த பெரியவருக்கு. ஒதுக்குப்புறமாக உட்கார்ந்திருந்த என்னுடைய அருகில் வந்து அமர்ந்தார். கையில் பணமெடுக்கும் சலான். கண்டிப்பாக எழுதி தரச் சொல்லுவார் என்கின்ற இருமாப்புடன் பேனாவில் கை வைத்து தயாராக இருந்தேன். அவர் தன் சட்டையின் மேல் பையிலிருந்து பேனாவை எடுத்தார். நடுங்கும் விரல்களில் சலானில் பெயர் தேதியை எழுதினார். பாஸ்புக்கை சரிபார்த்தபடியே ஒவ்வொரு எண்ணாய் பொறுமையாய் அக்கவுண்ட் நம்பரை எழுதினார். எழுதி கொண்டே என்னுடைய பக்கம் திரும்பி சிரித்தார். எழுதுனுங்களா ஐயா என்றவனை வேண்டாம் தம்பி என்று சிரித்து மறுத்தார். தொகை எழுதும் காலமும் வந்தது. உள் பையிலிருந்து எதையோ எடுத்தார். சாணி பேப்பரில் அடி அச்சடிக்கப்பட்டு நான்காய் மடித்து வைத்திருந்த அது வாய்ப்பாடு. முதலெல்லாம் யாராச்சும் எழுதித்தர சொல்லி கேட்கறது உண்டு தம்பி. ஒரு நாள் என் பையன்கிட்ட சொன்னப்போ படிச்சிருக்கலாமப்பா அப்படின்னு கேட்டுட்டான். சங்கடமாக போச்சு. படிக்காட்டி தான் என்ன, நாம் நினச்சா எழுத முடியாததுன்னு இப்போ நானே எல்லாம் எழுதிக்கிடுது. ஆனால் இந்த நம்பருங்க மட்டும்தான் மனசுக்குள்ளே நிற்க மாட்டேங்குது. அதான் வாய்ப்பாடு புக்கை வச்சு வச்சு வச்சுக்க ஆரம்பிச்சிருக்கேன். அவரை நினைத்து பெருமையாக இருந்தது. அதற்கு பிறகு பல முறை அவரை காண்பதும் புன்னகையை பரிமாறிக்கொள்வதுமாய் கழிந்தது. ஒரு முறை திண்டுக்கல்லில் ஒரு இடத்தை சொல்லி, அங்கே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குல்ல, அங்கே தான் இருப்பேன் என்று இருந்தார். இரண்டு நாள் முன்பு பைக் பெட்ரோல் போடுவதற்காக அருகே இருந்த பெட்ரோல் பங்கிற்கு செலுத்தினேன். பெட்ரோல் அடித்து கொண்டிருந்த போதுதான் அங்கே அந்த பெரியவரை பார்த்தேன். காற்று பிடிக்கும் இருக்கும் தரையில் அமர்ந்திருந்து என்ஜின் போன்ற எதையோ நோண்டி கொண்டிருந்தார். நிமிர்கையில் அவரும் என்னை பார்த்திருந்தார். சிரித்தபடி அருகே வந்து, வாங்க தம்பி வாங்க என்றபடியே அருகே வர நான் பைக்கை விற்றிறங்கியபடி அவரிடம் நெருங்கினேன். பைக்கை அப்படி ஓரமாக நிறுத்துங்க தம்பி என்றவர் அலுவலக அறைக்கு நடந்தார். இல்லைங்கய்யா, நான் கிளம்புறேன், நீங்கள் வேலையை பாருங்க எனும்போது, அட வாங்க தம்பி என்று கையை பிடித்து அழைத்து போனார். அலுவலக அறையில் ஒரு இளைஞர் அமர்ந்திருக்க போய் அறிமுகப்படுத்தினார். பேங்க்ல அடிக்கடி பாப்போம்னு இவர் தான், இந்த தம்பி கிட்ட மட்டும்தான் நான் பேசுவேன் அப்பப்ப என்று சொல்லிவிட்டு டீ காப்பியா என்று கேட்டார். இல்லைங்கய்யா என்றவனை அட சும்மா இருங்க என்று விட்டு அலுவலக இளைஞனிடம் ஒரு இருபது ரூபாய் கொடுப்பா, டீ வாங்கிட்டு வரேன் என்று வாங்கி கொண்டு போனார். என்ன பேசுவது என்று புரியாமல் பெரியவர், ரொம்ப கவனங்க, பேங்க் வர்றப்ப பார்த்துருக்கேன், அவர் பையன் ஏதோ பேசிட்டான்னு அவரே எல்லாத்தையும் எழுதியிருக்கிறாரு, நீங்கள் வேற யாராச்சும் கூட அனுப்பலாமே சார், பாவம் வயசான காலத்தில். இல்லைங்க, அவருக்கு சில வேலையே அவர் செஞ்சாதான் பிடிக்கும், அப்படியே வளர்ந்துட்டாரு என்றார் ஒரு இளைஞன். அது சரிதாங்க, நீங்கள் ஓனரு, நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டாரா என்ன? ஒரு முப்பது வினாடி சிரித்தவர் சொன்னார். நீங்கள் வேறங்க, அவர் தாங்க ஓனரு, இந்த பங்கு அதோ அந்த காம்ப்ளெக்ஸு எல்லாம் அவரோடது தான், அவர் பையன்தான் நான்.
எனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் எனக்கே சம்பளம் தான்னு சொல்லிட்டாரு. விக்கித்து போய் வெளியே பார்த்தேன். அந்த பெரியவர் டீ பார்சலோடு நடந்து வந்து கொண்டிருந்தார். நெத்தி அடி. என்ன ஒரு அருமையான மேனேஜ்மெண்ட், என்ன ஒரு உழைப்பு, சிம்பிளிசிட்டி, வாழ்க்கையில் யதார்த்தம். நாம் கற்றுக்கொள்ள இன்னும் இவரைப் போல மாமனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். நாம் கொஞ்சம் கீழே இறங்கி வர வேண்டும். ஸோ இது ஒரு அருமையான பதிவு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா யாரையும் எந்த காலத்துலேயும் சாதாரணமாக குறைச்சி எடை போட்டக்கூடாது அப்படின்றதுக்கு இந்த ஒரு பதிவு வந்து உதாரணமாக இருக்குது. அதாவது பேங்க்கில் சலானை ஃபில் பண்ணுறதுக்கு வாய்ப்பாட்டை எடுத்து படிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த பெரியவரை பார்த்து ஏன் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கும்போது, என் பையன் வந்து நீ படிச்சிருக்கலாம்ல, கணக்கு வழக்கு தெரியலன்னு சொல்லி சொன்னாப்புல. அதுக்காக வந்து நான் சுயமாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு எப்பயுமே வந்து நானாக முடிவெடுத்து செய்யணுன்றது தான் பழக்கம் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பேங்க்லேயே வந்து பழக்கமாயிடுது. ஆனால் இப்போ பெட்ரோல் பங்க்கில் வந்து பார்க்கும்போது அவர் பெட்ரோல் பங்க்கில் வேலை செய்கிறாருன்னு நினச்சிக்கிட்டு இந்த பையன் பேசிக்கிட்டு இருக்கான். கடைசியில் அந்த பங்க்குக்கே இவர் தான் ஓனர் அப்படின்றத வந்து தெரிய வருது. ஸோ அவரை வந்து சாதாரணமாக எடை போட்டார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய ஆளாக இருந்திருக்காரு. வெளித்தோற்றத்தை வச்சு யாரையும் எடை போடக்கூடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.